எங்க அண்ணாவை இந்த முறை சுதந்திர தினத்தில் என்றாலும் எங்களோட சுதந்திரமா வாழ விடணும். ஏன்னு சொன்னா அந்த ஜனாதிபதியை நாங்கள் குடும்பத்தோட கும்பிட்டு கேட்கிறோம். நீங்கள் என்றாலும் எங்கட அண்ணாக்கு மன்னிப்பளிங்க. முப்பது வருஷம் காணாத அவர் தண்டனை அனுபவிச்சது. எங்க அண்ணா முப்பது வருஷம் இந்த நாட்டுல ஒரு ஒரு குடிமகனாக வாழ தகுதி இல்லையா எங்கட அண்ணா? அவருக்கு ஐம்பது வயதாக போகுது. இனியும் வச்சிருந்த என்ன செய்ய போறீங்க நீங்க? ஐம்பது வயதுலேயும் சிறையில கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறார் எங்கட அண்ணா. எங்கட அண்ணா கேட்டு நான் இப்ப ஜனாதிபதி பெரிய ஒரு எதிர்பார்ப்போட இருக்கிறோம். நாங்கள் இப்ப இந்த சுதந்திர தினம் கிடைக்கும், அண்ணாக்கு சுதந்திரம் பெறப்போனதான் நாங்க இப்ப எதிர்பார்த்து இந்த ஜனாதிபதி வர்றது எங்கட குடும்பம் பெரிய ஒரு எதிர்பார்ப்போட இருக்குது. என் சகோதரனுக்கு விடுதலை கிடைச்சிருமென்னு சொல்லி அவையல் நான் கடைசியா கூட்டத்துக்கு போய்க்க தான் சொன்னேன், அரசியல் கைதிகளை நாங்க விடுதலை செய்வோம் என்று தான் சொன்னேன். அதை நம்பித்தான் நாங்களும் இருக்கிறோம். எங்களுக்கு வேற ஒண்ணும் வேணாம். எங்கட அண்ணா முப்பது வருஷ வாழ்க்கையில இருந்து அவரை வெளியில விடுங்க. ஏன்னு சொன்னா அவருக்கு பொது மன்னிப்பு அளிக்கணும் தான் எங்கட குடும்பம். எங்கட அண்ணா ஐம்பது வயது அப்புறம் வச்சிருந்து என்னதான் செய்ய போறீங்க? நீங்க சொன்னதான் நிறைவேற்றுங்க, எங்களுக்கு அதுவே போதும். நாங்கள் உங்களை மேல போல நம்பி இருக்கிறோம். ஏன்னு சொன்னா வந்த ஜனாதிபதி ஒரு தரமே எங்களுக்கு ஒன்றும் செய்யல. நீங்கள் ரெண்டாலும் எங்களுக்கு செய்யணும். நீங்கள் அந்த அதுல அனுபவம் உள்ள ஆட்கள் என்று தான் நானும் இதை கேட்கிறேன். பொது மன்னிப்பு அளிச்சு இந்த சுதந்திரம் எங்கட அண்ணாக்கு சுதந்திரத்தை கொடுத்து எங்களோட வாழ அவரை வழி விடணும் என்று தான் கேட்டுக்கொள்கிறேன்.
முப்பது வருஷங்களாக சிறையில் இருக்கும் அரசியல் கைதி விக்னேஸ்வரநாதன் பார்த்திபனின் சகோதரி வாகினி. நாங்களும் இந்த முப்பது வருஷமா இவருக்கு பொது மன்னிப்பு கிடைச்சிருமென்று நிறைய தரம் எத்தனையோ ஜனாதிபதிட்டு எங்களோட அம்மாக்கள் இருந்த காலத்திலையும் நானும் முப்பது எத்தனையோ இதண்டு இவர் இப்போ கடைசியாக வரைக்கும் நாங்கள் கொண்டே கடிதம் கொடுக்க எனக்கு கடிதம் திருப்பி வந்தது. உங்களோட கடிதம் கிடைச்சதுண்டு தான் வந்ததே தவிர மற்றும்படி எங்களோட அண்ணாக்கு ஒரு இதுவும் பதிலும் கிடைக்கல. ஆனால் இந்த முறை வரைக்கும் எங்களோட அண்ணா இப்போ இவர் வார நாள்லாம் எங்களோட அண்ணா பிடிபட்டவர். பிடிபட்டு முப்பது வருஷமாகுது.
முப்பது வருஷமும் எங்களோட அண்ணாக்கு மன்னிப்பு கிடைக்கல. எங்களோட அண்ணாவை இந்த முறை சுதந்திர தினத்தில் என்றாலும் எங்களோட சுதந்திரமா வாழ விடணும். ஏன்னு சொன்னா அந்த ஜனாதிபதியை நாங்கள் குடும்பத்தோட கும்பிட்டு கேட்கிறோம். நீங்கள் என்றாலும் எங்கட அண்ணாக்கு மன்னிப்பளிங்க. முப்பது வருஷம் காணாத அவர் தண்டனை அனுபவிச்சது. எங்க அண்ணா முப்பது வருஷம் இந்த நாட்டுல ஒரு ஒரு குடிமகனாக வாழ தகுதி இல்லையா எங்கட அண்ணா? அவருக்கு ஐம்பது வயதாக போகுது. இனியும் வச்சிருந்த என்ன செய்ய போறீங்க நீங்க? ஐம்பது வயதுலேயும் சிறையில கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறார் எங்கட அண்ணா. எங்கட அண்ணா கேட்டு நான் இப்ப ஜனாதிபதி பெரிய ஒரு எதிர்பார்ப்போட இருக்கிறோம். நாங்கள் இப்ப இந்த சுதந்திர தினம் கிடைக்கும், அண்ணாக்கு சுதந்திரம் பெறப்போனதான் நாங்க இப்ப எதிர்பார்த்து இந்த ஜனாதிபதி வர்றது எங்கட குடும்பம் பெரிய ஒரு எதிர்பார்ப்போட இருக்குது. என் சகோதரனுக்கு விடுதலை கிடைச்சிருமென்னு சொல்லி அவையல் நான் கடைசியா கூட்டத்துக்கு போய்க்க தான் சொன்னேன், அரசியல் கைதிகளை நாங்க விடுதலை செய்வோம் என்று தான் சொன்னேன். அதை நம்பித்தான் நாங்களும் இருக்கிறோம். எங்களுக்கு வேற ஒண்ணும் வேண்டாம். எங்கட அண்ணா முப்பது வருஷ வாழ்க்கையில இருந்து அவரை வெளியில விடுங்க. ஏன்னு சொன்னா அவருக்கு பொது மன்னிப்பு அளிக்கணும் வேண்டாம் எங்கட குடும்பம். எங்கட அண்ணா பாவம் ஐம்பது வயது அப்புறம் வச்சிருந்து என்னதான் செய்ய போறீங்க? நீங்க சொன்னதை நிறைவேற்றுங்க, எங்களுக்கு அதுவே போதும். நாங்கள் உங்களை மேல போல நம்பி இருக்கிறோம். ஏன்னு சொன்னா வந்த ஜனாதிபதி ஒரு தரமே எங்களுக்கு ஒன்றும் செய்யல. நீங்கள் ரெண்டாலும் எங்களுக்கு செய்யணும். நீங்கள் அந்த அதுல அனுபவம் உள்ள ஆட்கள் என்று தான் நானும் இதை கேட்கிறேன். பொது மன்னிப்பு அளிச்சு இந்த சுதந்திரம் நம்ம எங்கட அண்ணாக்கு சுதந்திரத்தை கொடுத்து எங்களோட வாழ அவரை வழி விடணும் என்று தான் கேட்டுக்கொள்கிறேன்.